வரலாற்றுக்கு முந்தைய நீண்ட வரலாற்று பாரம்பரியத்தை கொண்டிருந்த வீரமுனை என்னும் தமிழ் கிராமம் இன்று அந்த மக்களிடமிருந்து பறிக்கப்பட்டுவிட்டது. 1945ஆம் ஆண்டிலிருந்து 1991ஆம் ஆண்டு வரை சிங்கள இராணுவத்தினராலும் முஸ்லிம் ஆயுத படைகளாலும் தொடர் தாக்குதலுக்குள்ளாகி ஆக்கிரமித்து அழிக்கப்பட்டுவிட்டது. 1945ஆம் ஆண்டு முஸ்லிம் ஆயுதப்படைகள் வீரமுனை கிராமத்தை இரத்த களரியாக்கினார்கள். வாள்வெட்டுக்கும் கத்திவெட்டுக்கும் அஞ்சிய தமிழ் குடும்பங்கள் வீரச்சோலை, வளதாப்பிட்டிய, மல்லிகை தீவு, மல்வத்தை போன்ற கிராமங்களில் வாழத் தலைப்பட்டனர். இங்கு கோயிலில் தஞ்சமடைந்திருந்த நூற்றுக்கணக்கான தமிழர்கள் வெட்டியும் உயிருடன் கொளுத்தியும் படுகொலை செய்த வீரமுனை படுகொலையின் நினைவு நாள் இன்றாகும். 1945ஆம் ஆண்டிற்கு பின்னர் ஏறக்குறைய 36 ஆண்டுகள் வீரமுனைக்கு வருவதும் தப்பி ஓடுவதுமாய் துன்பத்தையே சுமந்தனர். கொண்டவெட்டுவான் இராணுவ முகாமும் இக்கிராமத்தை சூழ இருந்த முஸ்லிம் கிராமங்களும் தமிழர்களை இங்கிருந்து அகற்றிவிட வேண்டுமென்ற திடமான முடிவுடன் செயற்பட்டனர். 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதமும் ஜூலை மாதமும் இனிமேல் அங்கே தமிழ் மக்கள் வாழவோ காலடி வைக்கவோ முடியாதென்ற நிலையை உருவாக்கியது. கொண்டவெட்டுவான் இராணுவ முகாமிலிருந்து வந்த இராணுவத்தினரும் அவர்களோடு இணைந்து வந்த முஸ்லிம் படைகளும் மக்கள் எல்லோரையும் வீரமுனை கோயிலடிக்கு செல்லுமாறு கட்டளையிட்டனர். அன்றைய காலத்தில் இந்த சம்பவம் இடம்பெறுவதற்கு ஒரு சில நாட்களின் முன்னர் கல்முனையில் தமிழர்கள் கொல்லப்பட்டதை அறிந்த மக்கள் அச்சத்துடன் ஆலயத்தில் ஒன்று கூடினர். ஆலயத்தில் வைத்தே கொல்வதற்குரியவர்களை தெரிவு செய்தார்கள். தட்டி கேட்க யாருமில்லை. முதற்கட்டமாக 56 ஆண்கள் தெரிவு செய்து எடுக்கப்பட்டனர். மரண குழி நோக்கி அவர்கள் தள்ளி கொலை செய்யப்பட்டார்கள். கட்டிய மனைவியும் பெற்ற தாயும் கதறி அழுதார்கள். கையெடுத்து கும்பிட்டார்கள். தாலி பிச்சை கேட்டு காலடியில் விழுந்தார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் பார்த்து கொலை வெறியோடு வந்தவர்கள் எக்காலமிட்டு சிரித்தார்கள். அந்த மக்களின் கண்ணீரும் வேண்டுதலும் அவர்களுக்கு கேளிக்கையாக மாறியது. சம்மாந்துறை மலைக்காட்டிற்குள் தீப்பற்றி எரிந்தது. 37 பேரையும் சுட்டு சுட்டு நெருப்புக்குள் தூக்கி வீசினார்கள். இராணுவத்தினரின் செயலினை சுற்றி நின்ற முஸ்லிம் படைகள் கைதட்டி மகிழ்ந்தார்கள். தமிழ் மக்களின் வாழ்வும் வளமும் பற்றி எரிந்தது. வாய்விட்டு சொல்ல முடியாத உறவுகளுக்காக குரல் கொடுக்க யாரும் இருக்கவில்லை. காலையில் கைது செய்து சென்றவர்களை சுட்டு பொசுக்கிய போதும் இராணுவத்தினரின் கொலைப்பசி மாறவில்லை. அதன் பின்னர் ஒரு வாரம் கூட மறையவில்லை. ஜூலை மாதம் 29ஆம் திகதி மீண்டும் கைது. எச்ச சொச்சம் இருந்த ஆண்களில் 56 பேரை துப்பாக்கி முனையில் தள்ளிச் சென்றார்கள். கொண்டை வெட்டுவானில் பெருநெருப்பெரிந்தது. சுட்டு சுட்டு நெருப்புக்குள் எறியப்பட்டார்கள். சொல்லியள வார்த்தைகளின்றி கையில் தூக்கிய பொருட்களோடு காரை தீவிற்கு தப்பியோடினார்கள் அப்பாவி தமிழர்கள்.
காரைதீவு பாடசாலை அகதி முகாமாகியது. சொந்த மண்ணிலேயே தமிழ் மக்கள் அகதியாக்கப்பட்டார்கள். அகதி வாழ்வோடு விட்டிருந்தால் கூட பரவாயில்லை. அகதி முகாமையும் கொலை முகாமாக சிங்கள இராணுவத்தினர் மாற்றினார்கள். தமிழ் மாணவர்களின் கல்விக்கூடம் கொலைக்கூடமாக்கப்பட்டது. ஆட்டுப் பண்ணைகளில் இறைச்சிக்கு தெரிவாகிய கடாக்களைப் போல அகதி முகாமில் வைத்து கொலை செய்வதற்குரிய ஆண்களை தேர்ந்தெடுத்தார்கள். இம்முறை காரைதீவு விசேட அதிரடி படையினர் தங்கள் கைவரிசையினை காட்டினார்கள். அந்த சம்பவம் இடம்பெற்று ஒரு மாதம் கூட மறையவில்லை. ஜூலை மாதம் 4ஆம் திகதி காரைதீவு அகதி முகாமில் அழுகுரல் ஓங்கி ஒலித்தது. முதல் தெருவில் 12 ஆண்கள் கைது செய்யப்பட்டனர். ஓரிரு நாட்கள் கழித்து படை முகாமிற்கு சென்ற தாய்மாருக்கு படையினர் கொடுத்த பதில் விசித்திரமானது. உங்களோட ஆக்களை நாங்கள் கொண்டு வரவில்லை, ஆக்கள் இனம் தெரியாதவர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று பதிவு செய்துவிட்டு கச்சேரியில் காசு எடுங்கள் என்று அவர்களின் பதில் அமைந்தது. பாடசாலையில் இருந்த அகதி முகாமிற்குள் மீண்டும் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் திகதி விசேட அதிரடி படையினர் புகுந்தனர். 11 ஆண்கள் பிடிக்கப்பட்டனர். எஞ்சியிருந்த ஆண்கள் இவ்வளவுதான் எச்ச சொச்சமின்றி எல்லோரையுமே கொண்டு போய் சுட்டு எரித்தார்கள். வீரமுனை கிராமத்து மக்கள் எங்கிருந்தாலும் அவர்களை கொன்றொழித்து விடுவதென்று சிங்கள படையினர் முடிவெடுத்து விட்டனர். 1990ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கணவர்மாரை பறிகொடுத்த துயரோடு காரைதீவு அகதி முகாமிலிருந்து தமது கிராமத்துக்கு திரும்பினார்கள். யாரை பறிகொடுக்க கூடாதென்று காரைதீவுக்கு ஓடினார்களோ அவர்களை காரைதீவில் பறிகொடுத்து விட்டதால் இனிமேல் எது நடந்தால் என்ன என்ற விரக்தியோடு திரும்பினார்கள். வெறும் வழியில் மல்வத்தை இராணுவ முகாமில் இருந்த இராணுவத்தினர் தமது கொலை பசியையும் தீர்க்க விரும்பினர். நடந்து வந்தவர்களில் 8 பேரை பிடித்திழுத்து சென்றனர். கடைசி மூச்சு அடங்கும் வரை மிருகத்தனமாக பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தினார்கள். பிணமாகி போனதும் கிண்டி புதைத்தார்கள். 26ஆம் திகதி கொண்டவெட்டுவான் படை முகாமிலிருந்து வந்த படையினர் மல்வத்தை, வீரமுனை, கலைதிபுரம், புதுநகர் கிராமங்களிலிருந்து 8 பேரை கைது செய்து சென்றார்கள். இன்று வரை அவர்களின் கதை இல்லை. மரண அத்தாட்சிக்கு இராணுவத்தினர் கிராம சேவர்களுக்கு அனுமதி வழங்கிய போதுதான் முடிந்து போன இவர்களின் கதையும் தெரிய வந்தது. ஜூன் மாதம் ஆரம்பித்த இன அழிப்பு ஜூலை மாதமும் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதத்தில் உச்சக்கட்டத்தை அடைந்தது. ஆகஸ்ட் மாதம் 8ஆம் திகதி சிங்கள படையினருடன் இணைந்து வந்த சிங்கள ஊர்காவற் படையினரும் முஸ்லிம் ஊர்காவற் படையினரும் அவர்களாலும் தமிழர்களை கொல்ல முடியும் என்பதை காட்டினார்கள். ஓடி ஒளிந்து வாழ்ந்த ஆண்களில் 8 பேரினை கைது செய்து கண்டதுண்டமாக வெட்டி கிணற்றில் போட்டார்கள். வீரமுனையிலோ வளத்தாப்பிட்டியிலோ அல்லது மல்வத்தையிலோ இனிமேல் வாழ முடியாது என கருதிய தமிழ் மக்கள் மண்டூருக்கு சென்று வாழ விரும்பி கையில் தூக்கிய பொருட்களோடு நடந்தார்கள்.
ஆகஸ்ட் 11ஆம் திகதி சவளைக்கடை இராணுவ முகாமில் அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். வீதியில் முகாமுக்கு முன்னால் வைத்தே 18 பேரை வெட்டி கொன்றார்கள். தப்பியோடிய மக்கள் மீண்டும் தங்கள் கிராமத்துக்கே வந்து சேர்ந்தனர். சவளைக்கடை இராணுவத்தினரும் தமிழர்களை கொல்வதில் தாங்களும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை காட்டினார்கள். புதைகுழிகளை தோண்டட்டும், அதற்கு பின்னர் சிறுவயதில் நாங்கள் ஆயுதம் தூக்க வேண்டி வந்ததற்கான தீர்ப்பை சட்ட புத்தகத்தில் தேடட்டும் என அந்த போராளி நீதிக்கான போரின் பக்கம் ஒன்றை புரட்டி வைத்தான். அனாதைகளாய் ஆதரவின்றி ஓடி வந்த மக்களை கொண்டவெட்டுவான் படையினர் விட்டு வைக்கவில்லை. 12ஆம் திகதியே இக்கிராமங்களுக்குள் புகுந்தார்கள். முஸ்லிம் ஆயுத படைகளும் துணைக்கு வந்தனர். வீடுகள் தீயிடப்பட்டன, சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. எரியும் நெருப்பில் உயிருடனேயே தமிழ் உறவுகள் தூக்கி வீசப்பட்டனர். தப்பியோடியவர்கள் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகினர். 25 பேர் இந்த கொடிய கொலை வலைக்குள் சிக்கி மடிந்தனர். காயங்களோடு அம்பாறை மாவட்ட வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட 30 பேரை கூட இராணுவத்தினர் விட்டுவிடவில்லை. வைத்தியசாலையை 12ஆம் திகதி சுற்றி வளைத்து காயமுற்று படுக்கையில் இருந்த அத்தனை பேரையும் தூக்கி ஏற்றிச் சென்று கொன்றார்கள். நாட்கணக்கில், வாரக்கணக்கில், மாதக்கணக்கில் தொடர்ச்சியாக நடந்து முடிந்த வீரமுனை கிராம மக்களின் துயரக் கதைக்கு நீதி யார் தருவது? ஓடி ஓடி தப்பிக்கொண்ட 15க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தர்ம யுத்தத்திற்காய் களம் புகுந்தனர். களத்தில் போராடி கொண்டிருக்கும் மருத்துவ போராளி கிருஷ்ணபிள்ளை நித்யானந்தன் தனது மனதில் உறைந்து கிடந்த பிறந்த மண்ணின் கரை படிந்த நாட்களை பகிர்ந்து கொண்டார். அப்போது இளம் வயதில் நாங்களேன் துப்பாக்கி ஏந்தினோம் என்பது மனித உரிமை அமைப்புகளுக்கு விளங்காது, விளங்கவும் முடியாது. அவர்களுக்கு தெரிவது சிங்களவர் உயிரே ஒழிய தமிழர் உயிர்கள் அல்ல. இவர்கள் முதலில் இந்த கொலைகளை ஆராயட்டும். போர்க்களம் கண்டு நிற்கும் அந்த இளைஞனிடம் தனது கிராமத்தை மீட்க முடியும் என்ற நம்பிக்கை பிரகாசமாக தெரிந்தது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.